Welcome to my Women's Wonderland channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நான் செய்ய வந்த வேலையே வேறங்க. அது வேறு வேலையாக மாறி போச்சு. இன்றைக்கி வந்து பீட்ரூட் விதைகள் கொஞ்சம் விதைகள் எல்லாம் போடலாம்னு சொல்லிட்டு தான் மாடிக்கு வந்தேன். இந்த தொட்டியில் வந்து டர்னிப் போட்டிருந்தேன். அது வந்து நல்லா முளைச்சி வந்துட்டு இருந்தது. அதை வந்து எடுத்து எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து இப்படி வச்சு பார்க்கலாம் திரும்பறதுக்குள்ளே அந்த தொட்டி அப்படியே சாஞ்சி அந்த முளைச்சி இந்த டர்னிப் எல்லாமே கீழே கொட்டி போச்சுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து நான் இன்னும் ஒரு 2-3 நாள் கழித்து தான் எடுத்து நடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போவே நட வேண்டிய சூழ்நிலை உருவாயிடுச்சு. தொட்டி சாஞ்சி போயிடுச்சு. அதனால் இப்போ பார்த்தா நல்லா 3 இலை வந்தது மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து நட்டு விடலாம். இதுக்கு நான் ரெடி பண்ணவே இல்லை. மண் கலவை பெரிய டப்பு ரெடி பண்ணி அதில் தான் வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா கிட்டத்தட்ட 30-35 விதைகள் நம்ம போட்டது நல்லாவே முளைச்சி வந்திருந்தது. அதுக்கு பெரிய டப்பில் வச்சு விட்டால் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். மண் கலவைலாம் ரெடி பண்ணி வைக்கவே இல்லை. வேறு வழி இல்லாமல் இந்த தொட்டி கவிழ்ந்ததால் நாம் வந்து இந்த டர்னிப்பை வந்து கண்டிப்பாக நம்ம இப்போ எடுத்து நட்டு விட்டணுங்க. இல்லைன்னா வந்து சுத்தமாக போயிடும். எதெல்லாம் நல்லா பெருசாக வந்திருக்கு, 3 இலைகள் வந்திருக்குன்றதை பார்த்துட்டு நம்ம நடலாம். அது பாருங்கள், இப்போ தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். இதெல்லாம் தான் கொஞ்சம் தேறிச்சு. அதில் அந்த குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் கீழே விழுந்த உடனே ஒரு மாதிரி ட்ரை ஆக ஆரம்பிச்சு. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல தான் நான் பீட்ரூட் போடலான்னு சொல்லிட்டு தான் இதை வந்து ஒரு தொட்டியை நான் வந்து ஸ்கொயர் தொட்டியை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நேரடியாக விதைகள் போட்டுடலாம், இன்றைக்கி வந்து பீட்ரூட் விதைகள் அதில் போட்டு விடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா வேறு வழி இல்லாமல் இந்த டர்னிப்பை இதில் நட வேண்டியதாக போயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மண், ஏற்கனவே மண் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கொக்கோ பீட்டு, தொழு உரம், மண் எல்லாம் போட்டு கலந்து வச்சுருந்தேங்க. ஒரு 10 நாள் முன்னாடியே இதெல்லாம் கலந்து வச்சாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இது நல்லா இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்க மண்ணில் தான் நம்ம வந்து எல்லாமே கிழங்குகள் எல்லாமே கொஞ்சம் பொல பொலன்னு இருக்க மண்ணு தான் நம்ம ரெடி பண்ணணும். இதில் பீட்ரூட் போடலான்னு இருந்தேன், வேறு வழி இல்லாமல் இப்போ டர்னிப் நட போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நாம் வந்து முதல்ல நல்லா கொத்தி நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சென்னையில் கொஞ்சம் அப்பப்போ மழை பெஞ்சிட்டே இருக்கிறதால ஈரப்பதத்தோடு தான் அந்த மண் இருக்குது. அதனால் நல்லா இந்த மாதிரி நம்ம இது வச்சு இந்த டூல்ஸ் வச்சு நல்லா கொத்தி எடுத்துக்கலாம்.
மண்ணை இந்த மாதிரி நம்ம நல்லா வந்து பொல பொலன்னு இருக்க மண்ணை எடுத்துகிட்டு இதை பாருங்கள், மண்புழு கூட வந்திருக்கு. ஸோ முன்னாடிலாம் எனக்கு மண்புழு பார்த்தாலே பயங்கர பயமாக இருக்கும். எதுவுமே நெளியிறது எனக்கு வந்து பயம் கிடையாது, அருவருப்பாக இருக்கும். ஆனால் இப்போ மண்புழுலாம் எனக்கு சாதாரணமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம மாடி தோட்டத்தில் கார்டனிங் வைக்க ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு இந்த மண்புழுலாம் பழக்கமான மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து டர்னிப் கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15க்குள்ளே நட்டு விடலான்னு இருக்கேன். வேறு வழி இல்லை, ஏன்னா இதில் தான் நம்ம நடணும். இப்போது இருக்கிற செடிகளை நட்டு விட்டுடலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நல்லா மண்ணை நல்லா கலரி விட்டுக்கோங்க. நல்லா அந்த மண் வந்து பளபளன்னு இருக்கணும். இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்து நம்ம ஓட்டை போட்டுக்கலாம். இந்த டர்னிப் பட்டு நாம் போட்டு வந்து விதைகள் வந்து ஒரு 10லேருந்து 12 நாட்கள் ஆகுதுங்க. நல்லாவே முளைச்சி வந்திருக்கு. 3வது இலையும் வந்துடுச்சு. இந்த மாதிரி இந்த ஓட்டையில் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கலாம். டர்னிப் வந்து அதான் முளைப்பு திறன் எப்போன்னா போட்டதுலேருந்து நமக்கு முளைச்சி நல்லா வந்து ஒரு 12, 13, 15 நாட்குள்ள நம்ம எடுத்து மறுபடியும் வச்சுக்கலாம். இல்லை நேரடியாக விதைகள் போடலாம். இந்த டர்னிப் வந்து எப்படின்னா எவ்வளோ நாளுக்குள்ளே அறுவடை பண்ணலாம் அப்படின்னா வந்து 6 வாரங்களுக்குள்ளே அறுவடை பண்ணணும். மேக்ஸிமம் 7 வீக்ஸ் மட்டும்தாங்க. அதுக்கு மேலே விட்டிங்கன்னா முத்தி போயிடும். அதுவும் மாடி தோட்டத்தில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக முத்தி போயிடும். ஸோ ஒரு டென்னிஸ் பால் அளவுக்கு வர அளவுக்கு இருக்கிற போது நம்ம எடுத்துடணுங்க. இது வந்து நான் இப்போ லாஸ்ட் இயர் கூட போட்டேன், நல்லாவே வந்துச்சு. ஒரு டென்னிஸ் பால் சைஸ் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். அப்போ தான் வந்து அதோட சுவையும் நல்லாயிருக்கும், அது முத்தி போகாமல் இருக்கும். நிறைய தடவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடைகள்லாம் பார்த்தா சைஸ் ரொம்ப பெருசாக இருக்கும், ஆனால் நார் தன்மையோடு இருக்கும், முத்தி போயிடும். அது மாதிரி இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும்னா 6 வாரத்துலேருந்து 7 வாரத்துக்கு நம்ம அறுவடைக்கு எடுத்துடணுங்க. அப்போ தான் இது நல்லா வரும்.
டர்னிப் பற்றி சொல்லவே வேணாம், எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது, நீர் சத்துக்கள் நிறைய இருக்குது. அதை அறுவடை பண்ணும்போது நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம நட்டு விட்டாச்சு பாருங்கள். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 கிட்ட அதுக்குள்ளே நட்டு விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் 2 3 நான் ஒரு 7-8 வந்து இருக்குது. அது எதில் தான் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நான் என்ன பண்ணேன், ஒரு நம்ம விதைகள் போட்ட டப்பு மாதிரி ஒன்று விதைகள் போடுறதுக்குன்னே ஒரு 5 லிட்டர் can மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. அது எல்லாமே ஹேங்கிங் பார்ட்டுக்காக தான் நான் ரெடி பண்ணேன். அதுலேயும் நம்ம டர்னிப் கொஞ்சம் போட்டு நட்டு விட்டுடலாம். பாருங்கள், நல்லா இப்படி நல்லா அமுக்கி லேசாக, ரொம்ப இது பண்ணக்கூடாது, ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. ஏன்னா வேர் வந்து ரொம்ப மெலிசாக இருக்குது. இன்னும் ஒரு 4-5 நாள் கழிச்சிருந்தால் கொஞ்சம் திக்காக இருந்திருக்கும். இப்போவே வைக்கிறதால ரொம்ப கேர்ஃபுல்லாக நிதானமாக பார்த்து வைக்கணுங்க. மீதி இருக்கிறத என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இதுலேயும் கொஞ்சம் இருக்குது. நம்ம எடுத்து இந்த மாதிரி இந்த ஹேங்கிங் பாட்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அந்த டப்லேயும் நம்ம வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இதில் வந்து தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஸ்ப்ரே பண்ணும்போது தண்ணி வந்து ரொம்ப ஹார்டாக இல்லாமல் ரொம்ப பூ பூவாக தெளிக்கிற மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். மீதி இருக்குல்ல இந்த ஹேங்கிங் பாட்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன் மண்ணுலேயும் நம்ம போட்டு விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இதில் தான் நான் ஒரு 3 3 போட போகிறேன். ரொம்ப கொஞ்சம் கிட்ட கிட்டையாக தான் இருக்கும் சைஸ், வேறு வழி இல்லை. மண் கலவை ரெடி பண்ணாதால நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் விட்டால் கூட அது அப்படியே துவண்டு போயிடும், மறுபடியும் வேலைக்காகாது. அதனால் உடனே நானுன்றதுக்காக இந்த ஹேங்கிங் பாட் ரெடி பண்ணி வச்சுக்க மண்ணில் நாம் ஒரு இதில் வந்து 3 3 இப்போ வச்சு விட்டுடலாம்.
அடுத்தது வந்து நம்ம செரி டொமேட்டோ தான் எடுத்து நட போகிறோம். இந்த 3 இதில் போட்டிருந்தேன் நான் விதைகள் 3 5 லிட்டர் can cut பண்ணி அதில் போட்டிருந்தேங்க. ஒரு கேனில் இருக்கிறத மட்டும் இப்போ எடுத்து வச்சிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மட்டும் தான் இப்போ டைம் இருக்குது எனக்கு. ஸோ அதில் இருக்கிறத எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி பெரிய தொட்டிகள் மண் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு, எப்போவுமே தொட்டிகள் நம்ம செடி வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கலந்து விடணுங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து செடிகளை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு தொட்டியில் நம்ம எத்தனை வைக்க போகிறோம் அப்படின்னா, இது செரி டொமேட்டோ ஒரு 4 வந்து செடியை நம்ம வைக்க போகிறோம். இப்போ 4 செடியை நம்ம அதில் வச்சு விட்டுடலாம். மண் நிறைய இருக்கிறதால கொஞ்சம் நான் எடுத்துட்டேன். ரொம்ப ஹைட்டாக நிறைய கொட்டி வச்சுருந்தேன், அதெல்லாம் எடுத்துட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் தனியாக தக்காளி செடியை. இப்போ நாம் இதில் நட்டு விட்டுடலாம். தக்காளி செடிக்கு ரொம்ப பிடிச்ச உணவு எது அப்படின்னு கேட்டால் நம்மளோட காஃபி தாங்க ரொம்ப பிடிக்கும். இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் காஃபி தூள் போட்டு அடியில் போட்டுட்டு வச்சா நல்லா வளர்ந்து வரும். ஆனால் இப்போ மழை பெய்யறதெல்லாம் நான் காய வச்ச காஃபி தூள் வந்து அப்படியே வந்து ஈரமாக இருக்குது. ஈரமாக எப்போவுமே நம்ம போடக்கூடாது. ஈரம் போட்டிங்கன்னா ஃபங்கஸ் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் நம்ம இப்போ வச்சு விட்டுடலாம். வச்சு விட்டதுக்கு அப்புறமா கூட நீங்கள் மேலே கூட தூவலாம். தூவி விட்டுட்டிங்கன்னா கூட காஃபி வந்து காஃபி பெட்டை போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். தக்காளிக்கு ரொம்ப பிடிச்ச உணவு எதுன்னா இந்த காஃபி தான். நம்மள மாதிரி அதுக்கும் காஃபி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், அதை போட்டு கூட நீங்கள் வைக்கலாம். எங்கிட்ட அந்த காஃபி வந்து மழையில் நனைஞ்சு போயிடுச்சுங்க. நான் காய வச்சு வச்சுருந்தேன், மழையில் நனைஞ்சு போயிடுச்சு. அதனால் போடலை.
நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு குழியில் கொஞ்சம் காஃபி தூள், கொஞ்சம் தொழு உரம் போட்டு, ஏற்கனவே தொழு உரம் போட்டு வச்சுருக்கேன். காஃபி தூள் லைட்டாக போட்டு ஒரு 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 ரெண்டு சிட்டிகை போட்டு ஒரு செடியை வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வளரும், வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். இப்போ நான் காஃபி போடலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 2 நாள் கழித்து தான் மேலே போட்டு விடலாம் இருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தக்காளி செடியை இந்த தொட்டியில் 4 நாள் நட்டு விட போகிறேன். இது வந்து செரி டொமேட்டோங்க, விதைகள் போட்டு வந்தது தான். சாதாரண டொமேட்டோ நான் எப்பவுமே விதைகள் போடுறதில்ல, ஸ்லைஸ் பண்ணி வச்சு அதுலேயே சூப்பராக வளரும். நீங்கள் அப்படி கூட வைக்கலாம். செரி டொமேட்டோ என்கிட்ட இல்லை அப்படின்றதால இந்த வாட்டி விதைகள் போட்டு நான் வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு ஒரு குழியிலையும் ஒரு ஒரு செடி வச்சா போதும், சூப்பராக வளர்ந்து வரும். இந்த காஃபி தூளை வந்து, அதாவது நம்ம ஃபில்டர் பண்ணிய பிறகு நல்லா அதோட எக்ஸ்ட்ராக்ட்லாம் போன காஃபி தூளை வந்து நல்லா காய வச்சு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா சூப்பராக வளரும். இது ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா தக்காளி செடி சூப்பராக வளரும், வேகமாக வளரும்.
இன்னும் 2 இதில் வந்து தக்காளி செடிகள் நிறைய வந்திருக்குங்க. இது வந்து இன்னும் ஒரு 2 நாள் கழித்து மறுபடியும் நம்ம தொட்டியில் மாற்றி வைக்க போகிறோம். இது வந்து காலிஃப்ளவர். இது இன்னும் 3வது இலை இன்னும் சரியாக வளரலை. வந்த பிறகு தனித்தனியாக தொட்டியில் வைக்கணுங்க. எப்போவுமே செடிகள் வச்ச உடனே உயிர் தண்ணின்றது நம்ம கண்டிப்பாக விடணும். வச்சவங்களே கண்டிப்பாக விட்டாதான் அந்த செடிகளுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதுதான் யார் வச்சாங்களோ அவங்களே தண்ணி விடணுங்க. கொஞ்சமாக தெளிச்சா கூட போதும் தண்ணி. உயிர் தண்ணின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கே பாருங்கள், அவரைக்காய் வந்து இந்த வாட்டி காற்று பயங்கரமாக அடிக்கும். நிறைய பூக்கள் பூத்திருந்தது, எக்கச்சக்கமாக இருந்து பாருங்கள். அவரைக்காய் ஒன்றே ஒன்று வந்திருக்கு இப்போது. முன்னாடி வந்து நான் சொன்னேன்ல, அவரைக்காய் ஒரு செடியிலேருந்து எடுத்து தான் எல்லா விதைகளையும் போட்டேன். இன்னும் நிறைய விதைகள் இருக்குது. இந்த ஆடிப்பட்டத்துக்கு நம்ம கண்டிப்பாக நிறைய போடணும். இது பாருங்கள், நம்மளுடைய மூக்குத்தி அவரை க்ளோபீன்ஸ் வேகமாக வளருது. வளர்ந்து அப்படியே போய் மாமரத்து மேலே ஏறத்துக்கு ட்ரை பண்ணுது. இதையும் நம்ம பெரிய தொட்டிக்கு மாற்றி கண்டிப்பாக வைக்கணும். நாளைக்கு இதை மாற்றி வச்சிருவேன். ஏன்னா வந்து இது ரொம்ப படது இல்லை, கீழே தரையெல்லாம் படர ஆரம்பிக்கும். Okay, bye.